அனைவருக்கும் வணக்கம். பார்க்கின்ற அனைத்தையும் மனதிற்கு கொண்டு செல்லவும் கூடாது, மனதில் நினைப்பது அனைத்தையும் பேசிவிடவும் கூடாது. இரண்டும் பிரச்சனைதான். கடைசி வீடியோவில் கேட்கப்பட்ட வினா, சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற கண்ணதாசன் புதினம் எது? சரியான விடை சேரமான் காதலி. அரசு தேர்வுகளில் கேட்கப்படும் அரசியலமைப்பு சார்ந்த வினாக்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். கொஷின் நம்பர் 1, இந்திய லோக்சபாவின் முதல் பெண் சபாநாயகர் யார்? ஆப்ஷன்ஸ் 1 மீரா குமாரி, 2 சுமித்ரா மகாஜன், 3 மம்தா பானர்ஜி, 4 சுமித்ரி ராணி. மறுபடியும் கொஷின், இந்திய லோக்சபாவின் முதல் பெண் சபாநாயகர் யார்? சரியான விடை மீரா குமாரி. கொஷின் நம்பர் 2, புதிய அகில இந்திய சிவில் சர்வீஸ் பணிகளை உருவாக்கும் அதிகாரம் படைத்தது எந்த அவை? இதற்கான ஆப்ஷன் 1 லோக்சபா, 2 ராஜ்யசபா, 3 சட்டப்பேரவை, 4 சட்ட மேலவை. மறுபடியும் கொஷின் பார்க்கலாம். புதிய அகில இந்திய சிவில் சர்வீஸ் பணிகளை உருவாக்கும் அதிகாரம் படைத்த அவை? சரியான விடை ராஜ்யசபா. கொஷின் நம்பர் 3, உயர்நீதிமன்ற நீதிபதிகளை நியமிப்பவர் யார்? ஆப்ஷன் 1 கவர்னர், 2 தலைமை நீதிபதி, 3 ஜனாதிபதி, 4 முதல்வர். மறுபடியும் கொஷின், உயர்நீதிமன்ற நீதிபதிகளை நியமிப்பவர் யார்? சரியான விடை ஜனாதிபதி. கொஷின் நம்பர் 4, நிதி மசோதா பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யும் முன்பு யாரிடம் ஒப்புதல் பெற வேண்டும்? இதற்கான ஆப்ஷன் 1 கவர்னர், 2 தலைமை நீதிபதி, 3 ஜனாதிபதி, 4 முதல்வர். மறுபடியும் கொஷின், நிதி மசோதா பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யும் முன்பு யாரிடம் ஒப்புதல் பெற வேண்டும்? சரியான விடை ஜனாதிபதி. கொஷின் நம்பர் 5, சட்டத்திற்கு புறம்பாக கைது செய்வதிலிருந்து மக்களை பாதுகாக்கும் நீதி பேராணை எது? ஆப்ஷன் 1 ஆட்கொணர்வு நீதி பேராணை, 2 செயலுறுத்தும் நீதி பேராணை, 3 தடை பேராணை, 4 தகுதி முறை வினவும் நீதி பேராணை. மறுபடியும் கொஷின் பார்க்கலாம். சட்டத்திற்கு புறம்பாக கைது செய்வதிலிருந்து மக்களை பாதுகாக்கும் நீதி பேராணை எது? சரியான விடை ஆட்கொணர்வு நீதி பேராணை. கொஷின் நம்பர் 6, எதிர்க்கட்சி தலைவருக்கு அளிக்கப்பட்டுள்ள அந்தஸ்து எதற்கு இணையானது? ஆப்ஷன் 1 கேபினெட் அமைச்சர், 2 இணை அமைச்சர், 3 மாநில அமைச்சர், 4 ஏதுமில்லை. எதிர்க்கட்சி தலைவருக்கு அளிக்கப்பட்டுள்ள அந்தஸ்து எதற்கு இணையானது? சரியான விடை கேபினெட் அமைச்சர். கொஷின் நம்பர் 7, நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு?
ஆப்ஷன்ஸ்: 1 1968, 2 1986, 3 1886, 4 1971. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு? சரியான விடை 1986. கொஷின் நம்பர் 8. வயது வந்தோர் வாக்குரிமையை பற்றி கூறும் விதி எது? ஆப்ஷன் விதி 1 விதி 324, 2 விதி 326, 3 விதி 338, 4 விதி 317. வயது வந்தோர் வாக்குரிமையை பற்றி கூறும் விதி எது? சரியான விடை விதி 326. கொஷின் நம்பர் 9. பஞ்சாயத்து அதிகாரங்களை பற்றி குறிப்பிடும் அட்டவணை எது? ஆப்ஷன் 1 11வது அட்டவணை, 2 10வது அட்டவணை, 3 12வது அட்டவணை, 4 8வது அட்டவணை. பஞ்சாயத்து அதிகாரங்களை பற்றி குறிப்பிடும் அட்டவணை எது? சரியான விடை 11வது அட்டவணை. கொஷின் நம்பர் 10. கட்சித்தாவல் தடை சட்டம் பற்றி குறிப்பிடும் அட்டவணை எது? ஆப்ஷன் 1 11வது அட்டவணை, 2 10வது அட்டவணை, 3 12வது அட்டவணை, 4 8வது அட்டவணை. கட்சித்தாவல் தடை சட்டம் பற்றி குறிப்பிடும் அட்டவணை எது? சரியான விடை 10வது அட்டவணை. மனித உரிமைகள் தினம் எப்பொழுது கொண்டாடப்படுகிறது? இதற்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி.